வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மணப்பாறை அருகே ரூபாய் பத்து லட்சம் மதிப்பில் நியாய விலை கடையை சட்டமன்ற உறுப்பினர் திறந்து வைத்தார். இனி விரிவான செய்திகள். மணப்பாறை நகராட்சி ஐந்தாவது வார்டில் நியாய விலை கடை புதிய கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. மணப்பாறை நகர்மன்ற தலைவர் கீதா மைக்கேல்ராஜ் தலைமை வகித்தார். நகராட்சி ஆணையர் சுரேந்திர சா, திமுக நகர செயலாளர் மூமா செல்வம், கூட்டுறவு சார்பதிவாளர் தாரணி பிரியங்கா, தனி வருவாய் அலுவலர் கோவிந்தராஜா, செயலாளர் பிச்சை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஐந்தாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் லட்சுமிமதி கோவிந்தராஜ் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக மணப்பாறை சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அப்துல் சமது பத்து லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட நியாய விலை கடையை திறந்து வைத்து பேசினார். நிகழ்ச்சியில் மணப்பாறை மாவட்ட தொண்டர் அணி அமைப்பாளர் வழக்கறிஞர் மதிசங்கர், தலைமை கழக பேச்சாளர் தையல்நாயகி சிவா, மணப்பாறை தொடக்க வேளாண்மை கூட்டுறவு பணியாளர்கள், மின்சார வாரிய அதிகாரிகள், துப்புரவு அலுவலர் முத்து கணேஷ், துப்புரவு மேற்பணியாளர்கள் சரவணன், மணிமுத்து, துப்புரவு பணியாளர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், ஊர் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.